மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே தடைகளே எதுவும் வரக்கூடாது என்று நினைக்கின்ற மனிதர்கள் உண்டு. ஆனால் அது எப்படி சாத்தியமாகும்? கடந்த வாரத்திலே சேலத்திலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு ஊருக்கு பயணம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அப்போது என்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு நான் வருகிறேன் என்று அந்த உரிய மனிதரிடம் நான் தகவல் தெரிவித்தேன். அப்போது அவர் உடனே அலறி எடுத்துக்கொண்டு, ஃபாதர் ஃபாதர் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னார். ஏன்பா, நீங்கள் வர வேண்டிய அந்த ரோட்டில் 52 இடங்களில் வேகத்தடை இருக்குது. அப்போ ஒவ்வொரு வேகத்தடை வரும்போதும் அதில் நீங்கள் ஏறி இறங்கணும். உங்களுடைய முதுகு வலிக்கு அதில் நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் வராதீங்க, நான் வண்டி அனுப்பி உங்களை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அவரை பார்த்து நான் சொன்னேன், ஏன்பா வேகத்தடை இல்லாத சாலைகள் இருக்க முடியுமா? வேகத்தடையே இல்லாமல் சாலைகள் அமைத்தால் அந்த சாலை எப்படி இருக்கும், அந்த சாலையில் என்னதான் நடக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அல்லவா என்று சொல்லி அவரோடு பேசி கொண்டிருந்தது எனக்கு இப்போது நினைவுக்கு வருகிறது. நண்பர்களே, நம்முடைய வாழ்விலே தடைகள் வரவே கூடாது என்று நினைப்பது நம்முடைய இயல்பு. ஆனால் தடைகள் கட்டாயம் வரும். அந்த தடைகளை மேற்கொண்டாக வேண்டும் என்பதுதான் மனித இயல்பு. தடைகளை தகர்த்தெறிய இதோ இன்று உங்களுக்கு ஒரு சிறிய சிந்தனை அளிக்கட்டுமா? தடைகளை தகர்த்தெறிய மூன்று காரியங்கள் நமக்கு தேவை. ஒன்று, பெரிதான சிந்தனை, பெரிதான நம்பிக்கை, பெரிதான செயல்பாடு. ஏன் எல்லாவற்றிலும் பெரிதான என்று சொல்லுகிறேன்? ஆழமாகவும் அகலமாகவும் நாம் சிந்திக்கின்ற போது நமக்கு பல்வேறு வழிகள் அங்கே கண்ணுக்கு தென்படும். ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவர முடியும். மிக குறுகலாக நாம் சிந்திக்கின்ற போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர நமக்கு வழி பிறக்காது. எனவே தடைகளை தகர்த்தெறிய வேண்டுமா? வாழ்வில் வரும் தடைகளை மேற்கொண்டு வெற்றியோடு வாழ வேண்டுமா? பெரிதாக சிந்தியுங்கள், பெரிதாக நம்புங்கள், பெரிதான செயல்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவற்றை செய்யும்போது தடைகளை தகர்த்தெறிந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், சக்தியையும் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.